கல்முனை ரஹ்மத் ஃபவுண்டேஷனின் வாழ்வாதார உதவிகள் வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பெண் தலைமைத்துவ குடும்பம் மற்றும் வறிய குடும்பங்களை சேர்ந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதார வேலை திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கான மூன்றாவது கட்ட வேலை திட்டம் ரஹ்மத் ஃபவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவருமான ரஹ்மத் மன்சூர் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அதிதிகளாக CSWMA பேரவையின் தலைவி சகோதரி சீனியா தாஷிம், YWMA பேரவையின் தலைவி சகோதரி ஃபவாசா தாஹா அவர்களும், கல்முனை சமூக சேவை உத்தியோகத்தர் MMM Jaizan Rahmat Mansoor அவர்களின் அன்பு தாயார் சுஹாரா அவர்களும், ஜமீல் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் முகாமையாளர் வைத்தியர் சனா, மௌலவி ரியாஸ் மற்றும் ஃபவுண்டேஷனின் உயர்பீட உறுப்பினர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை Tamil YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.